ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உன்னை காண வேண்டும் என்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்றேன். அங்கிருந்த ஒரு பொருள் இந்த varahi என்னுடைய காலை தள்ளிவிட்டது. அதனால் அம்மா உள்ளே வர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வராகியானவள் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பமாகவும் இருக்கும் என்றால் உடனடியாக இதனை அப்புறப்படுத்திவிடு. இல்லை என்றால் அம்மா அப்படியே திரும்பி சென்று விடுகின்றேன். பல நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு நடந்தது. நான் சொன்னவுடன் என் குழந்தை அதை நீ திருத்திக் கொண்டாய். ஆனால் மீண்டும் இப்பொழுது இது போன்ற நிகழ்வுகளை நீ திரும்பவும் செய்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இது மிகவும் வருத்தமாக உள்ளது. கவலை கொள்ளாதே, இதையும் நான் சரி செய்து தருகின்றேன். இது போன்ற சம்பவம் உன் இல்லத்தின் வாசலில் எனக்கு நடந்துவிட்டது. என் குழந்தை, நீ தெரிந்து எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை. உன்னை அறியாமல் தான் அது நடந்துவிட்டது. அதனால் இதற்காக நீ மனம் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீ இந்த தாயானவள் சொல்வதை கேட்டு அதை திருத்திக் கொண்டாலே போதும். இந்த தாயானவள் நிச்சயமாக மன மகிழ்ச்சியோடு உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள், என் குழந்தை யோசிக்கின்ற சில விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொன்னதுமே இதையெல்லாம் யோசிக்க தொடங்கி இருப்பாய். என் குழந்தையே, நீ பெரிதாக யோசிப்பதற்கெல்லாம் அங்கு ஒன்றும் இல்லை. சில விஷயங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் தெய்வம் உள்ளே நுழையும் என்பது ஐதீகம் அல்லவா? அதற்கு மாறாக செய்யும் பொழுது தெய்வம் உள்ளே வர முடியாமல் வெளியே சென்று விடத்தானே செய்யும். அதை நாம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த தவறை நீ செய்யவில்லை என்று மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் அது உன் இல்லத்தின் வாசலில் நடந்ததை நான் கண்ட பிறகுதானே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகள் ஒளிந்திருக்கின்றது. இந்த நன்மைகள் உன் கையில் முழுமையாக வந்து சேர வேண்டும் என்றால் தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். தெய்வம் இருக்கிறது என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். உண்மையாகவே என் குழந்தைக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். இல்லையென்றால் நான் உன் இல்லத்திற்குள் வாசலுக்குள் வர முடியுமா? ஒரு காலமும் முடியாது. என் மீது நம்பிக்கையும் உண்மையான அன்பும் கொண்ட குழந்தைகளுக்கு என் வாசலுக்கு தெய்வம் தானாகவே வந்துவிடும். நீ தேட வேண்டும் என்றோ அல்லது நீ அழைக்க வேண்டும் என்றோ அவசியமோ ஒரு பொழுதும் கிடையாது. அதனால் என் குழந்தை, இன்று உன் இல்லத்திற்கு வந்த இந்த varahi உன்னை உள்ளே அழைத்து விட வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? நீ எவ்வளவு பெரிதாக எல்லாம் எதையும் யோசித்துக் கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ பெரிதாக யோசிக்கும் பொழுதுதான் உன்னுடைய மனது குழப்பம் அடைகின்றது. சரி, என்னதான் என்று கேட்டு விடுவோமே, நம்மால் செய்ய முடியாத விஷயமாகவோ இருந்துவிடப் போகின்றது, நிச்சயமாக அதை நாம் திருத்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு நீ கேட்கத் தொடங்கி அப்பொழுதுதான் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ அதை திருத்திக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு கடுமையான கடினமான ஒரு விஷயம் கிடையாது. நீ சற்றென்று உன் இல்லத்தின் வாசலுக்கு ஓடிச் சென்று பார்த்தாய் அல்லவா, என்ன கிடைக்கிறது என்று, என்னவெல்லாம் கிடைக்கிறது என்று பார்த்தாயா? என் குழந்தையே, நான் கண்டு கொண்டேன், உன் இல்லத்தின் வாசலில் கிடைப்பதே அங்கு இரண்டு மூன்று கால நிகழ்வொன்று வீட்டை பெருக்கக்கூடிய துடைப்பம் அங்கு கிடைக்கின்றது. இப்படி எந்தெந்த பொருள் எல்லாம் அங்கு இருக்கக்கூடாதோ அது எல்லாமே அங்கு தான் இருக்கின்றது. நீயோ ஒரு வேலை செய்து முடித்தவுடன் அப்படி போட்டு அதை போட்டுவிட்டு சென்று விடுகின்றாய். எடுத்து வைக்க நேரமாகாது. இருந்தாலும் ஏதோ ஒரு அலைச்சலால் கை கால் அலைச்சல், கை கால் உளைச்சல், மன உளைச்சல் என்று எதையுமே சற்றென்று செய்துவிட முடியாத நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அதை என்னால் உணர முடிகின்றது. இருந்தாலும் இவையெல்லாம் இந்த varahi என்னை மட்டும் உள்ளே அழைப்பதற்கான விஷயம். உன் இல்லத்திற்கு எல்லா தெய்வங்களும் வர வேண்டும். தெய்வம் வருகின்ற வழியை உன்னுடைய இல்லத்தினுடைய நிலைவாசல் தானே. அந்த நிலைவாசலில் ஏற்கனவே உன் குலதெய்வம் தங்கி இருக்கின்றது. குலதெய்வம் அங்கே தங்கி இருப்பதும் நீ செய்த இந்த செயலினால் அங்கிருந்து செல்வதும் உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் தெளிவு என்ற ஒன்று இருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? உண்மையாகவே அந்த தெய்வம் உள்ளே வருவதற்கு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டாமா? நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நிலைவாசலுக்கு அருகில் இருக்கின்ற அந்த காலனியையும் வீடு பெருக்கின்ற அந்த தொடப்பத்தையும் நீ எடுத்துவிடு. மற்ற நேரங்களில் உன்னால் கவனிக்க முடியவில்லை என்றால் கூட தெய்வத்திற்கு பூஜைகள் செய்கின்ற நேரத்திலாவது நீ அதை கவனித்தா கவனத்தோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய கவனம்தான் உனக்கு அனைத்து நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். கவனம் சிதறினால் வாழ்க்கையில் அத்தனையும் சிதறிப்போகும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. இன்று இந்த varahi சொன்ன இந்த விஷயம் நிச்சயமாகவே உனக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுத்திருக்கும்.
இந்த விஷயத்திலிருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தெய்வத்தை உள்ளே வரவழைக்க காரணமாக இருக்க வேண்டுமே தவிர எதுவுமே தெய்வத்தை அங்கிருந்து வெளியே அனுப்பி விடுவதாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, இதையெல்லாம் தெய்வத்தோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு நீ மஞ்சள் குங்குமம் இட்டு விடு. என் குழந்தையே, உன் குலதெய்வம் வாசம் செய்கின்ற இடம் அல்லவா? அங்கே தெய்வம் வரும்பொழுது இன்னமும் உன் மீது அதிகப்படியான ஒரு நம்பிக்கை தெய்வத்திற்கு வந்துவிடும். இவர்கள் மனதில் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாமல் இல்லை, இவர்கள் நல்லது செய்ய நினைக்கின்றார்கள், இவர்கள் மனதில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றது என்பதனை தெய்வம் புரிந்து கொள்வார்கள். உன்னை அறியாமலேயே நீ செய்கின்ற சில நல்ல விஷயங்களை தான் உன்னை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்க்கின்றது. தெரிந்து செய்வது வேறு, தெரியாமல் செய்வது வேறு. நீ தெரிந்த இந்த விஷயத்திற்காக உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். உன் குலதெய்வம், உன் இஷ்ட தெய்வம் என்று எல்லோருமே உன்னுடைய இல்லத்திற்குள் மன நிறைவாக வந்து விடுவார்கள். யாருக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. எல்லோருமே மண்ணோடு இந்த வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் சொன்ன பொருள் என்னவென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இதை உன்னுடைய வாசலிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு உனக்கான நன்மைகளை இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. அம்மா இல்லத்திற்குள் வந்துவிட்டால் போதுமல்லவா? அத்தனையும் நடத்தி கொடுத்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சிறப்பான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் போய் மட்டும் சொல்லிவிடாதே, எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை ஏமாற்றி விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதுதான் விதி. அதை நான் நடத்தி கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் குழந்தை யாரிடத்திலும் எந்த ஒரு பொய்யையும் சொல்லாமல் நேர்மையாக நீ இருந்து கொண்டே நிச்சயமாக உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். அதாவது உன்னுடைய பொறுமைக்கும் சோதனை வரும், பொய் சொல்ல வேண்டிய நிலையும் வரும், ஏமாற்ற வேண்டிய நிலையும் உருவாகும். அந்த நேரத்தில் நீ தெளிவாக இருந்துவிட்டால் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. என் குழந்தை, இன்று இந்த varahi கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியின் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய மனதிலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி பல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடக்கும். அதை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் வெற்றி என்றுமே உன் வசமாக மாறும். அதை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.